அனைவருக்கும் வணக்கம். அத்தியந்தல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கும் மணலூர்பேட்டை அரசினர் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஐயா சம்பத் அவர்களை வருக வருக என்று எங்கள் பள்ளியின் சார்பாக வரவேற்கிறேன். அடுத்ததாக திருக்குறள் காமராசர் ஐயா அவர்களையும் எங்கள் பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறேன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இயன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப் பெரிது. தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். மதிப்புமிக்க தனித்துவமிக்க தலைமை ஆசிரியர் நிர்மலா அம்மா அவர்கள் இந்த தொடக்கப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக இருந்து, அவருக்கு இணை ஆசிரியராக இருந்து இந்த பள்ளியிலே 8 ஆண்டுகள் பணிபுரிந்திருக்கிற ரெண்டு பேருக்கு பேரும் பார்த்தீங்கன்னா நிர்மலா தான். அவர்கள் இந்த பிள்ளைகளை ஒரு நல்ல முறையில் வளர்த்திருக்கிறார்கள். ஆத்திச்சூடி சொல்லி கொடுத்திருக்கிறார்கள், கொன்றை வேந்தனை சொல்லி கொடுத்திருக்கிறார்கள், வாய்ப்பாடு எந்த வாய்ப்பாடு கேட்டாலும் சொல்கிறார்கள். அதையும் தாண்டி திருக்குறளை நிறைய பிள்ளைகள் சொல்லக்கூடிய ஒரு பள்ளியாக நான் பார்க்கிறேன். அந்த வகையில் உங்களுக்கெல்லாம் இந்த பிள்ளைகளை அறிமுகம் செய்வதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஏற்பாட்டை, இந்த விழாவினுடைய ஏற்பாட்டை செய்திருக்கிற நம்ம மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உலக திருக்குறள் கூட்டமைப்பினுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அரிமா சம்பத் ஐயா அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி அவர்கள் இந்த விழாவை தொடக்கி வைக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பிற்குரிய தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கம். இந்த மாணவர்களை பார்க்கின்ற பொழுது ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஏற்கனவே வந்து ஆசிரியர் தின விழாவில் அம்மையார் அவர்கள்லாம் ரொம்ப பாராட்டணும். ஏன்னா இந்த பணி ரொம்ப சிறப்பான பணி. இந்த சிறிய குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ஐயா சொன்னது போல பல திறமைகளை இந்த மாணவர்கள் வந்து வெளிப்படுத்துகிறார்கள். அந்த வகையில் இந்த மாணவர்களுக்கு திருக்குறளையும் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது ஆர்வத்தோடு இந்த பிள்ளைகள் திருக்குறளை சொல்ல ஆர்வமாக இருந்தார்கள். அதற்காக இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், உதவி ஆசிரியர் உள்ளிட்ட அனைவரையும் பாராட்டி இதற்கெல்லாம் ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்து தொடர்ந்து இந்த பணியினை உலக அளவில் இணைய வழியில் கொண்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய திருக்குறள் காமராஜ் ஐயா அவர்களுக்கும் எனது பாராட்டினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மாணவர்கள் தங்களுடைய பெயரை அறிமுகத்தோடு ஒரு சில குறள்களை சொல்ல இங்கு அழைக்கின்றோம்.
சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பூ ஜனனி பிரியா. அத்தியந்தல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு திருக்குறள் ஒப்புவித்தல். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றி மறப்பது நன்னன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இன்னா செய்தாரே ஒறுத்தால் அவனான நன்னையும் செய்துவிடல். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலர் என்றுடையர் ஏனும் இலர். தெள்ளத்தனைய மலர் நீத்த மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. காலம் கருதி இருப்பார் கலங்காது ஞாலம் கருதி பவர். உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களைவது நட்பு. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். முகநக நட்பது நட்பன்பு நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ பத்மஸ்ரீ. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன்.
அத்தியந்தல்.
அத்தியந்தல். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கோ அகல்யா. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் அத்தியந்தலில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு திருக்குறள் ஒப்புவித்தல். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்றே. செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றி மறப்பது நன்றன்றே நன்றல்லது நன்றே மறப்பது நன்றே.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
திருக்குறள்.
உன் பேர் சொல்லு. உன் பேர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கே பூங்கவின்.
போயிடும், தானா போகும்.
நான் அத்தியந்தல் ஊராட்சி
நான் அத்தியந்தல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை நிற்க அதற்கு தக.
கற்ற பின்.
கற்ற பின் நிற்க அதற்கு தக. மலமிசை ஏறினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வாய்.
நீடு இனிய உளவாக.
வேண்டியது.
இனிய
இனிய உளவாக.
இன்னாத
இன்னாத குரல்
கனியிருப்ப.
கனியிருப்ப காய் தந்து.
காய் கவர்ந்தற்று.
நட்டு.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அருமடா.
போதும், போதும். யார் என்ன ஒரு பாய்ஸ் யாராவது?
வணக்கம். என் பெயர் ஆர் தர்ஷிகா. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன்.
ஊர் பேர் சொல்லணுமா இல்லையா?
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு திருக்குறள் ஒப்புவித்தல். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்ப கற்ற பின் நிற்க அதற்கு தக. இனிய உளவாக இன்னாத கனி இருப்ப காய்கவன் நற்று. செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இன்னா செய்தாரே ஒறுத்தர் அவர் நன்னையும் செய்து விடல். உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கை களைவதுதான் நட்பு. இன்னா செய்தார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அருமை.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா அனுப்பிரியா. அத்தியந்தல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். எடுத்துக்கொண்ட தலைப்பு திருக்குறள் ஒப்புவித்தல். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. மலர் மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் மிளர் மிசை நீண்டு வாழ்க. இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய்கவன் தற்று. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இன்னா செய்தாரே ஒறுத்தர் அவர் நாண நன்னையும் செய்து விடல்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம்.
அருமை, அருமை, நல்லா இருக்கு.
கிளாப் பண்ணுங்களேன்டா.
போதும், போதும். நீ சொல்லணுமா? சரி. ஐயோ, இதான் கடைசி.
போதும், இந்த
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி மித்ரா. அத்தியந்தல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன்.
மூன்றாம்.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு திருக்குறள் ஒப்புவித்தல். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்க கசடற கற்ற பின் நிற்க அதற்கு தக.
போதும், நன்றி வணக்கம் சொல்லிடு.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜி புகழேந்தி. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு திருக்குறள் ஒப்புவித்தல். அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய்கவன் தற்று. செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றே மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இன்னா செய்தாரே ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்து விடல். ஒழுக்கம் ஒழுக்கம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். மலமிசை ஏனார் மான
அது அந்த ஒரு பொண்ணு மட்டும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கே கலைவாணி. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் ஐந்தாம் வகுப்பு அத்தியந்தல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். எடுத்துக்கொண்ட தலைப்பு திருக்குறள் ஒப்புவித்தல். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒழுக்கம் இழுக்கம் தரலாம் ஒழுக்கம் ஊரின ஓமப்படும். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்னும் உரியர் பிறருக்கு தீயினால் சுட்டபோல் உள்ளாரும் ஆறார் நாவினால் சுட்டவர். மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். காலம் கருதி இருப்பார் கலங்காது ஞாலம் கருதி பவர். உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களைவதுதான் நட்பு. நன்றி, வணக்கம்.
அருமை, அருமை.
அனைவருக்கும் வணக்கம். இந்த திருக்குறள் ஒப்புவித்தல் பயிற்சிக்கு வருகை புரிந்திருக்கும் அன்னார் இருவரையும் வணங்கி இந்த விழாவிற்கு வருகை புரிந்தமைக்கு நன்றி சொல்லி, மேலும் நம் தலைமை ஆசிரியருக்கும் நன்றி சொல்லி இத்துடன் முடிக்கிறேன்.